கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். முதல்ல விதின்னு ஒரு வார்த்தை இருக்குது இல்லை, அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். விதி என்றால் என்ன? ஒன்றை எப்படி செய்வது என்று ஒரு இலக்கணம் பண்ணி வச்சது, அது பேர் என்ன? விதி. அவ்வளோதான், அவ்வளோதான். அது இலக்கண மீறல்கள் நம்ம விருப்பம். இலக்கண மீறல்கள் யார் விருப்பம்? நம்ம விருப்பம். விதி வந்து ஒரு வெண்பா எழுதுகிறோம் அப்படின்னா நாலு வரி இருக்கணும், கடைசியில் தேமா களிமா புளிமான்னு ஏதோ ஒன்று சொல்லி அதில் தான் அப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கும். திருக்குறள் ரெண்டு வரி விதிக்குள்ளே உட்படாது. சரிதா? கவிதைனா இப்படி எழுதணும்னு ஒரு விதி இருக்கும். எதிராளி கேட்குற மாதிரி பேசினாவே கவிதைன்னு ஆயிடுச்சு. இப்போது இப்போ எது கவிதைனா உடனே புது கவிதைன்னு ஒரு பேர் வச்சுக்க வேண்டியது தான். ஸோ விதியை மீறிட்டு ஒரு புதுசாக என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஒரு பேரை வச்சுக்கலாம். சைவம் சாப்பிட்றவன் தான் ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்கிறது விதி. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சாயந்தரம் மட்டன் பிரியாணி சாப்பிட போகிறோம். இப்போ விதி மீறல் தானே. ஆ இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, வயிற்றுக்கு பசிக்கு சாப்பிட்றவங்க தான் ஆன்மீகவாதி சொல்லிக்கலாம் தானே. ஆ அப்போ ஆன்மீகன்றது சைவம் சாப்பிட்றவனுக்கானது கிடையாது. ஆன்மீகம்னா கடவுள் நேசிக்கிறவனுக்கானது. சாப்பாடு அவன் விருப்பம். இது விதிமீறல்னு அவன் சொல்லலாம். இப்போ நான் எனக்கு இதயத்தில் நெட் இது ஸ்டட்டு வச்சுக்கிறதுக்கும் இதுக்கும் என்னடா சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, அங்கே கொழுப்பு அடிச்சுக்கிச்சானா, அந்த பைப்பு சுருங்கிடுச்சுன்னா, அந்த டியூப்பு சுருங்கிடுச்சுன்னா, அந்த சுருங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டெட்டு கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாங்க. அதான் விதி. புரியுதா? இதயத்துக்கு எதனா பிரச்சனை வந்தால் ஸ்டெட்டு கண்டுபிடிச்சிக்கிறாங்களே, அதான் விதி. இப்போ விதி அதுதான்ட்டு எல்லாரும் இன்னும் இஷ்டத்துக்கு சாப்பிட்டு ஸ்டெட்டு வச்சுக்கலான்னு வச்சுன்னு போகிறது விதி கிடையாது. பிரச்சனை வந்தால் வச்சுக்கிறதுக்கான தான் விதி. விதி நம்ம வந்து ஒத்துன்னு அதே மாதிரி போகணுன்ற அவசியம் இல்லை. அப்போ நம்ம சாப்பாட்டில் ஒழுக்கம், உணவுப் பொருளில் ஒழுக்கம், அப்பப்போ தேவைப்படும் போது கொஞ்சம் சாராயம், இல்லை கொஞ்சம் எக்ஸசைஸு, கொஞ்சம் பயிற்சியெல்லாம் செஞ்சால், ஆ சாராயம் ஹார்ட் அட்டாக் வராதானா? ஆமாம் வராது. ஏன்னா ரத்தத்தில் சாராயம் கலந்து ஓடும். ஓடும்போது ஹார்ட்டில் இருக்கிற கொழுப்பையும் கரைக்கும் அளவாக குச்சா. போதை ஏறி போய் சாக்கல்ல உண்டா இல்லை. ஆ நான் வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காகலாம் சொல்ல, இது இல்லைன்னு எந்த டாக்டரும் சொல்ல முடியாது. ஏன்னா அவன் கொடுக்குற மாத்திரையிலையும் ஆல்கஹால் இருக்குது. சரியா? மாத்திரையாக சாப்பிட்டாலும் சரக்கு ஊற்றி குடித்தாலும் ஒன்று தான், சந்தோஷமாக. குடிக்கிறவனுக்கு எப்போ ஏன் ஹார்ட் அட்டாக்கே வராதான்னா, குடிச்சா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வராது. ஏன் வராதுன்னா அவன் சைடு அவ்வளோ வச்சுருப்பான். ஆமாம், நிறைய பேர் சைடு சாப்பிட்றதுக்கே குடிக்க போவான். ஒரு ஒரு வாய் வச்சானோ இல்லையோ, நாலு துண்டு மீன் வச்சுருப்பான், காலி பண்ணிட்டு இருப்பான்.
சாப்பிட்றதே ஒரு வேலையை வச்சுன்னு கடை கடக்குன்னு சாப்பிட்டுனே இருப்பான், குடிக்கிறானோ இல்லையோன்ட்டு. அதனால் அவனுக்கு கொழுப்பு அந்த திமிரெல்லாம் வந்துடும். இப்போ விதி என்ன, ஒரு கட்டிங்க்கு ஒரு நாலு பருப்பு போதுன்றது விதி. நாற்பது பருப்பும் சாப்பிட்டுக்கலாம், அது உன் வசதி, அப்படி தானே உன் விஷயம். நல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கெல்லாம் போனீங்கன்னா சரக்கு கேட்டாங்கன்னா ஒரு சுண்டல் கொடுப்பான், ஒரு பொறி கொடுப்பான், சிம்பிளாக இருக்கும். நீங்கள் ஒரு போனீங்கன்னா ஆட்டுத்தலை, மாட்டுத்தலை, கோழி தலை, குதிரை தலை, அங்கே என்னென்ன சைடிஷாக வச்சுக்கிறாங்களோ குடல் கறி, அதுவும் நாலு நாள் ஆனது, அஞ்சு நாள் ஆனது, பத்து நாள் ஆனது, எல்லாத்தையும் சேர்த்து சாராயம் குடி சாராயத்தில் போய் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வரும்ன்றது விதி. அப்போ என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருதுன்னா சம்பவத்தை சரியாக செ இப்படியெல்லாம் செஞ்சால் இப்படி இப்படி வரும்ன்றது ஒரு விதி தான், கோடு தான். ஒரு கேடு கட்ட கணவன் அல்லது கோடு கேடு கட்ட மனைவியை நீங்கள் கல்யாணம் பண்ணினா வாழ்க்கை நல்லா இருக்க முடியுமா? நல்லா இருக்க முடியாது. அதான் விதி. ஒன்றும் புரியாத ஒரு மனுஷனா கூட நீங்கள் என்ன பேசினாலும் அவனை புரிய வச்சாலும் என்ன பண்ணாத மாட்டான், அவனுக்கு புரியாது. அதுதான் என்ன இது விதி, அப்படி தானே. இப்போ என்கிட்ட ஹிந்தியில் பேசினா எனக்கு புரியாது, அதான் விதி. யாருக்கே ஹிந்தியில் பேசுறதுக்கும் சரி எனக்கும் சரி, பேசாதவர் வந்து என் முன்னாடி பேசினாக்கா எனக்கு புரியாதுன்றது தான் விதி. விதின்னா ஒரு செயல் இப்படி தான் நடக்கும், இப்படி இப்படி இருக்கும்ன்றது. இப்போ ஸ்டெட்டு வச்சது விதியானா அவர் எந்த இடத்துல கேட்குறாருன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் எழுதுன தலையெழுத்தான்னு கேட்கறதுக்கு பதில் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா விதியா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கடவுள் ஸ்பெஷலாக நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒரு தலையில என்ன பண்ணுறது இல்லை, உட்காந்து எழுதி நிற்கிறது இல்லை. அந்த மாதிரி பேனாலாம் இல்லை, தலையில் எழுதுகிற மாதிரி பேனாலாம் இல்லை. அப்படி பேனால எழுத முடியும்னா அதை எரேசரில் அழிக்க முடியும். ஒன்று ஒன்றில் எழுத முடியும்னா என்ன பண்ண முடியும்? எதை ஒன்று எழுத முடியும்னாலும் அதை அழிக்கவும் முடியும். இறைவன் அல்லது கடவுள் நம்மளை என்ன பண்ணிடுது அப்படின்னா இப்படி தான் நீங்கள் பிறக்கணும், இப்படி தான் ரூலு அப்படின்னு போட்டு, அவ்வளோதான் ரூல், விதி தான், பிறக்கிறது தான். உன் மனம் எப்படியெல்லாம் செயல்படுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் உனக்கு நடக்கிறதெல்லாம் நடக்கும், அவ்வளோதான். அப்போ மனதை சரி பண்ணால், உன் நடத்தையை சரி பண்ணால், உன் நடத்தை விதியை சரி பண்ணால் உனக்கு எதுவும் வராமல் நம் நிம்மதியாக இந்த காலத்தை கடந்துட்டு போகலாம். பிறந்தால் இறந்து விடுவோம் விதி. அர்த்தமற்ற செயல்கள் செஞ்சால் நிம்மதி இழந்து விடுவோம் விதி. தேவையற்றது மேலே நீங்கள் அக்கறை கொண்டீங்கன்னா நீங்கள் நிம்மதி இழந்து விடுவீர்கள், இதுதான் விதி. இது ஒன்றும் செய்ய முடியாது. உணவு ஒழுக்கங்கள் சரியில்லைன்னா இதய இதயம் பாரமாகும் அப்படின்றது விதி. இந்த விதியையும் நம்ம கடக்க முடியுமா அப்படின்னு மனிதர்களாகிய நாம் ஆராய்ச்சி பண்ணி நமக்காக ஒரு ஒரு மருத்துவத்துறையை உருவாக்கி அவருக்கு மருத்துவர் என்ன பண்ணுறாங்க, இந்த இதயம் எப்படி சுருக்குது, இது எப்படி வேலை செய்யுது, இந்த டியூபுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம அறிவை கொண்டு ஒருத்தர் கண்டுபிடிச்சிக்கிறாங்கன்னா கடவுள் நமக்கு கொடுத்த வரம் அது என்ன, இது வரம். அப்போது இதயத்தில் ஸ்டட்டு வைக்கிறது விதி இல்லை, வரம். சாக வேண்டிய நான் சாவாமக்கிறேன்ல, இப்போ விதியாக வரமா அது? ஆ, அப்போ எனக்கு இதயத்தில் ஸ்டட்டு வச்சது விதியான்னு கேட்கக்கூடாது, தலையை தான் கேட்கக்கூடாது. கடவுள் எனக்கு கொடுத்த வரம். யாரோ ஒருத்தருக்கு புரிய வச்சு என் இதயத்தில் ஸ்டட்டை வச்சு இன்னும் கொஞ்ச நாள் வாழ வச்சுக்கிறாரு அப்படின்னு நன்றி சொல்லணும். விட்டுவிட்டு ஸ்டட்டு வைக்க வச்சிட்டாருன்னு துக்கப்படக்கூடாது.
புரியுதா? அப்போ கடவுள் நமக்கு என்ன தான் பண்ணிக்கிறாரு? ஆசீர்வாதம் பண்ணிக்கிறார். மழை வந்தால் நனைவோன்றது விதி, கரெக்ட் தானே? கொடையை கண்டுபிடிச்சிட்டோமா இல்லையா? கொடையை பிடிச்சிக்கலாம் அப்படின்றதும் விதி தான். ஏன் அந்த அறிவை என்ன பண்ணிக்கிறார் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறார். வெயில் காலத்தில் ரொம்ப சூடாக இருக்கும் அப்படின்றது விதி. ஏசி போட்டு சில்லுன்னு ஆக்கிக்கலாம் அப்படின்றது கூட என்னதான் விதி தான். இப்போ நமக்கு விதி தான் வரோம். ஏன் விதிமீறல்கள் நம்மளால் என்ன பண்ண முடியும்? செய் செய்ய முடியும். இயற்கையின் விதி மீறல் எல்லாத்தையும் மீற முடியுமான்னா ஒரு எல்லை வச்சுன்னு தான் மீற முடியுது, அதுக்கு மேலே முடியல. இன்னும் கூட ஆராய்ச்சி பண்ணுகிறாங்க, சாவாமல் இருக்க முடியுமா? ஒருத்தர் செத்துட்டான்னா அவனை உயிரை பிடிச்சி வேறு எதனா வச்சுக்க முடியுமா? இந்த உடம்பை அழிக்காமல் வச்சுக்க முடியுமா? இந்த உடம்பை இளமையாகவே வச்சுக்க முடியுமா? இப்படி பல பேர் பல விதமாக முயற்சி பண்ணுகிறாங்க. எவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆகுறாங்களோ அவ்வளோ தூரம் நமக்கு என்ன ஆகிடும்? ஒருத்தர் ஒருத்தரும் தூர தூரமாக பேசிக்க முடியுமானா முடியுது. உலகம் கண்டம் கடந்து பேசிக்க முடியுமான்னா முடியுது. உலக உருண்டைன்னு கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் உலக உருண்டையில் எங்கன்னா போக முடியுமான்னா முடியுது. பறக்க முடியாது, ஆனால் பறக்கிறதுக்கான கருவி முடியுது. இவ்வளவும் வரம் தான் நமக்கு, சாபம் கிடையாது. நீங்கள் கேடு கெட்டு போய் ஜாதியையும் பொருளாதார ஏற்றத்தாழ்வையும் மனசில் வச்சுன்னு இது கடவுள் விதின்னா யார் தப்பு? உன் தப்பு. நீயாவே விட்டுற வேண்டிய விஷயத்தெல்லாம் நீயாவே பிடிச்சிருந்தா யார் தப்பு? உன் தப்பு. உனக்கு துக்கம் பண்ணுன்றது விதியாக இருந்தா தேவையெல்லாம் பிடிச்சிக்கிறதும் விதி தான். நான் துக்கப்பட மாட்டேன்றது உனக்கு வரமா இருந்தா தேவையில்லாத விட்டுறதுன்றதும் வரமா மாறும். இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு எதனா பிரச்சனை வந்தால் வரமா சாபமா? வரும். ஏன்? அதுதான் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான படி. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.